மூணார் டவுனிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் தெருநாய்க்களின் அட்டூழியம் தொடர்ந்து வருகிறது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தெருநாய்க்கள் டவுனிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் சுற்றித் திரிகின்றன. இது வாகன பயணிகளுக்கும் பெரும் துயரமாக மாறியுள்ளது.
சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லக்கூடிய மூணார் டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் தான் தெரு நாய்களின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தான் நாய்கள் இந்த பகுதியில் சுற்றித் திரிவது. இது மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்துகிறது. இரவு நேரம் மற்றும் அதிகாலையில் தான் நாய்கள் அதிக அளவு இந்த பகுதியில் பயத்தை ஏற்படுத்துவது. இந்த நேரங்களில் தான் கால்நடை பயணிகள் உட்பட உள்ளவர்கள் செல்வது. இது இவர்களுக்கு ஆபத்தாக மாறுகிறது. வாகனங்களுக்கு குறுக்காக பாய்ந்து செல்வதும் வாகன விபத்திற்கும் காரணம்.
பாதை வழி நடக்கவே முடியல. எப்போ பார்த்தாலும் நாய் காடு சல்லி. அந்த பைய கொண்டுட்டு வந்தா பைய வந்து பிடிச்சி இழுக்குது. எங்களுக்கு எப்போ சம்பவிக்கும்னே தெரியாது. நாய் கடிச்சிச்சுன்னு சொன்னால் நடக்கவே முடியாது. என்னென்னமோ சொல்கிறாங்க, அங்கே போகக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாதுன்றாங்க. இங்கே பாருங்க, இப்போ எத்தனைன்னா எங்கள் வழி மறிக்குது.
இப்போ மூணாறில் இப்போ டூரிஸ்ட்டு நிறையா வந்துட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்கூல் தொடங்க போகுது. தெருநாயை பயங்கரமாக பாருங்க, பயங்கர சல்லியமாக இருக்குது. அப்போ நாங்களும் ஒத்தையில் சத்தையில் ஒத்தையில் போகும்போது நாய்களாக தான் நிறைய பார்க்குறாப்புல இருக்குது. அப்போ எந்த நேரம் எந்த சம்பவம் நடக்குன்னு தெரியாது. அதனால் இதுக்கு ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு.
பல நேரங்களில் கூட்டமாக நடக்கக்கூடிய தெருநாய் கூட்டங்கள் கூட்டமாகத்தான் தாக்குதலில் ஈடுபடுவது. அவைகளை விரட்ட முயன்றால் பின்பு அது கூட்டமாக தாக்க முற்படுகிறது. குழந்தைகள், பெண்கள் உட்பட உள்ளவர்கள் தான் மிகப்பெரிய துயரத்தை இதன் வாயிலாக சந்தித்து வருவது. தெருநாய்களை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கை உள்ளது என்றாலும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த மட்டும் நடவடிக்கை இங்கு இல்லை. News bureau, Munnar.